الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்கள் சம்பந்தமாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த தொடரிலே சென்ற வாரம் மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் ஒன்பதாவது அடையாளமாகிய பொய் நபித்துவத்தை வாதிடக்கூடியவர்கள் வெளியாகுதல் என்ற அந்த தலைப்பை பார்த்தோம். இன்றைய தினம் மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் பத்தாவது அடையாளமாகிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளம்தான் ஹிஜாஸ் தேசத்திலிருந்து ஒரு நெருப்பு வழியாகுதல். ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டுள்ளாங்க, லா தகூமு ஸாஅத்து ஹத்தா தஹ்ருஜ நாரும் மின் அர்தில் ஹிஜாஸ் துதீஉ அஅனாகல் இப்லி பிபுஸ்ரா. யுக முடிவு நாள் உண்டாக மாட்டாது, எது வரைக்கும் என்றால் ஹிஜாஸ் தேசத்திலிருந்து ஒரு நெருப்பு வழியாகி ஷாம் நாட்டில் இருக்கக்கூடிய புஸ்ரா என்று சொல்லப்படக்கூடிய நகரத்தில் இருக்கக்கூடிய ஒட்டகங்களின் பிடரிகளை ஒளிரச் செய்யாதவரை மறுமை நாள் உண்டாகாது என்று சொன்ன செய்தி புகாரி, முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட புஸ்ரா என்ற நகரம் நகரம் இது சிரியால இருக்கக்கூடிய ஹவுரான் என்று சொல்லப்படக்கூடிய நகரத்தை தான் இந்த ஹதீஸ்ல புஸ்ரா என்று சொல்லப்பட்டுள்ளது. தமஸ்கஸ் தமஸ்கஸுக்கும் இந்த ஹவுரான் என்ற நகரத்துக்கும் இடையில் கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது என்பதாகவும் அறிஞர்கள் இந்த தூரத்தை சுட்டி காட்டுகிறார். இந்த ஹதீஸுக்கு கீழால அறிஞர்கள் நிறைய கருத்துக்களை குறிப்பிட்டிருக்கிறார். அல்லாமா ஹாஃபித் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்த நெருப்பு வழியாகிற சம்பந்தமாக பேசும் பொழுது ஹதீஸ்ல சொல்லப்பட்டதை போல நெருப்பு ஹிஜாஸ்ல இருந்து வெளியாகி, அதாவது ஷாம் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஹவுரான் என்று சொல்லக்கூடிய அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய ஒட்டகங்களின் பிடரிகளை ஒளிரச் செய்து விட்டது என்று அல்லாமா ஹாஃபித் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி சொல்லிவிட்டு ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுதான் ஒரு கீழ்ச்சொல் சொல்லப்பட்டதாம், இந்த நெருப்பு மூன்று மாதங்கள் இந்த பூமிக்கு மேலால் இருந்தது.
மதீனாவினுடைய மதீனாவில் வசிக்கக்கூடிய பெண்கள் அந்த நெருப்பினுடைய ஒளியினால் அவர்களுடைய ஆடைகளை தைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாம ஹாஃபித் இப்னு கதீர் ரஹ்மஹுல்லா இந்த செய்தியை அல் பிதாயா வன் நிஹாயாவாகிய அவர்களுடைய பிரசித்தி பெற்ற நூலில் பதிவு செய்து பதிவு செய்துள்ளார். இந்த ஹதீஸுக்கு கீழால் இமாம் நவவி ரஹ்மஹுல்லா சஹி முஸ்லிம் இந்த செய்தி ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சஹி முஸ்லிமுடைய விரிவுரையாகிய மின்ஹாஜில் இமாம் நவவி ரஹ்மஹுல்லா இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த நெருப்பு மதீனாவிலே எங்களுடைய காலத்திலே, அதாவது ஏழாவது நூற்றாண்டினுடைய அரைவாசியாகிய எங்களுடைய காலத்திலே ஹிஜ்ரி அறுநூத்தி ஐம்பத்தி நாலிலே இந்த நெருப்பு வெளியாகிவிட்டது என்று இமாம் நவவி ரஹ்மஹுல்லா சஹி முஸ்லிமுடைய விரிவுரையாகிய மின்ஹாஜில் குறிப்பிட்டுள்ளார். அல்லாம் அபு ஷாமா ரஹ்மஹுல்லா அவங்க இந்த நெருப்பை வர்ணித்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த நெருப்பு எப்பொழுது வெளியாகியது என்று அவங்க குறிப்பிடும் பொழுதோ, புதன்கிழமை இரவு ஜுமாதல் ஆஹிரா பிறை மூன்று ஹிஜ்ரி அறுநூத்தி ஐம்பத்தி நாலிலே இந்த நெருப்பு மிக உயர்ந்த சத்தத்துடன் மதீனாவிலே வெளியாகி அதற்கு பின்னால் பூமி அதிர்ச்சி உண்டானது. மதீனாவினுடைய பூமி, அதே போன்று அங்கிருக்கக்கூடிய சிவர்கள், அங்கிருக்கக்கூடிய கூடா அந்த கூரைகள், அங்கிருக்கக்கூடிய பலகைகள், வீட்டில் இருக்கக்கூடிய கூரைகள், பலகைகள், மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய கதவுகள், இது அனைத்தும் இந்த நெருப்பு வழியாகி கன சத்தத்துடன் வெளியாகியதன் பின்னால் அனைத்தும் அசைந்தது, பூமி அதிர்ச்சி ஏற்பட்டது என்று அல்லாம் அபு ஷாமா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டு விட்டு சிறிது நேரத்திற்கு பின்னால் தொடர்ச்சியாக இந்த அசைவுகள் இடம்பெற்றது. எதுவரைக்கும் என்றால் வெள்ளிக்கிழமை அதே மாதம் ஜுமாதல் ஆஹிராவுடைய மாதம் வெள்ளிக்கிழமையுடைய தினம் துஹா வரைக்கும் இதே நிலை காணப்பட்டது என்று அல்லாம் அபு ஷாமா ரஹ்மஹுல்லா அவர்கள் குறிப்பிட்டு விட்டு தொடர்ந்தும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. பின்பு ஹர்ராவில் மதீனாவுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய இடம்தான் ஹர்ரா. அந்த ஹர்ராவிலே மிகப்பெரிய ஒரு நெருப்பு வெளியாகியது. அந்த ஹர்ரா என்பது பனு குரைலாவுக்கு மிக சமீபமாக இருக்கக்கூடிய இடம்தான் ஹர்ரா என்று சொல்லப்படக்கூடிய இடம். எனவே மதீனாவிற்குள்ளிருந்தே எங்களுடைய வீடுகளிலிருந்தே அந்த நெருப்பை நாங்கள் பார்த்தோம். மிக பிரமாண்டமான நெருப்பு, அந்த நெருப்பு ஓடைகளாக ஓட ஆரம்பித்தது என்று அல்லாம அபு ஷாமா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டு விட்டு அந்த நெருப்பை இவ்வாறு வர்ணித்திருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சூரா முர்சலாத்ல வர்ணித்ததை போன்றோ, தர்மி இன்னஹா தர்மி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல குறிப்பிட்டிருக்கிறான், நிச்சயமாக அது உயர்ந்து நிற்கும் மாளிகை போன்றோ நெருப்பு கங்குகளாக வீசி எறியும் என்று சொல்லிவிட்டு கஅன்னஹு ஜிமாலத்துன் சுஃபுர், நிச்சயமாக அது மஞ்சள் நிறமுள்ள ஒட்டகைகள் போன்றிருக்கும் என்று அந்த நெருப்பெல்லாம் அபு ஷாமா ரஹ்மத்துல்லாஹி இவ்வாறு வர்ணித்து குறிப்பிட்டதை இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அத்தத்கிரா ஃபி அஹ்வாலில் மௌத்தா வ உமூரில் ஆஹிரா என்ற அவர்களுடைய நூலிலே இந்த செய்தியை பதிவு செய்துள்ளார். ஹதீஸ்ல மர்ம நாளுடைய அடையாளமாக இரண்டு நெருப்புகள் வழியாக மட்டும் ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு நாங்கள் தற்பொழுது பார்த்த நெருப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் குறிப்பிடப்பட்ட அந்த நெருப்பு கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யமன்ல இருந்து ஒரு நெருப்பு வழியாகி அனைத்து மனிதர்களையும் அந்த மஹ்ஷருடைய பூமிக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொன்னாங்க. மஹ்ஷருடைய பூமி ஷாமுடைய பூமி. முஸ்னத் அஹ்மத்ல செய்தி தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா ஷாமை பற்றி எங்களுக்கு அஃப்தினா ஃபி பைத்துல் மக்திஸ், பைத்துல் மக்திஸுடைய மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய விடயத்தில் எங்களுக்கு நீங்கள் மார்க்க தீர்ப்பு கூறுங்க, அதை பற்றி சொல்லுங்க என்று சொன்ன சந்தர்ப்பத்தில் அந்த ஹதீஸுடைய அது சம்பந்தமாக சொல்லிட்டு வரும்போது சொன்னாங்க, அர்துல் மஹ்ஷரி வல் மன்ஷர், நாளை மறுமை நாளுக்காக மனிதர்கள் கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்காக எழுப்பாட்டப்படக்கூடிய பூமி என்று சொன்னாங்க. எனவே யமனிலிருந்து அந்த நெருப்பு வழியாகி மஹ்ஷருடைய பூமியாகிய அந்த ஷாமுக்கு மனிதர்கள் அனைவர்களையும் ஒன்று சேர்க்கும் என்று சொன்ன செய்தி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த நெருப்பு இந்த நெருப்பு கிடையாது. அந்த நெருப்பு மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்கள் என்றும் உள்ளதாக குறிப்பிடப்பட்ட அந்த நெருப்பு. எனவே இந்த நெருப்பு வேற, அது மறுமை நாளுடைய இறுதி அடையாளங்கள்ல பெரிய அடையாளமாக சொல்லப்பட்டது. அது உலக முடிவினுடைய இறுதி காலத்துல தான் அந்த நெருப்பு இடம்பெறும் என்பதை நாம் இந்த இடத்தில் விளங்க புரிந்து கொள்ள கடமைப்பட்டுகிறோம். இந்த நெருப்பு சம்பந்தமாக வந்த இந்த செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட இந்த செய்தி மிக ஆதாரபூர்வமான செய்தியாக இருக்குது. அல்லாமா தஹபி ரஹ்மஹுல்லா இந்த இடத்துல ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அநேக மாணவர்களால் ஒரு செய்தி ஹிகாயத் செய்யப்பட்டுள்ளது. யாரெல்லாம் இந்த நெருப்பு வெளியாகிய பொழுதோ அந்த நேரத்திலே மதீனத்து ஹவுரான், புஸ்ரா, அந்த ஷாம் நாட்டில் இருக்கக்கூடிய ஹவுரான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நகரத்தில் இரவு நேரத்தில் இருந்தார்களோ அவங்க அந்த நகரத்தில் இருந்த ஒட்டகங்களுடைய பிடரிகளில் அந்த நெருப்பு உடைய காட்சியை, நெருப்புடைய ஒளியை அவங்க கண்டாங்க என்ற செய்தியை கூட ஹதீஸ்ல சொல்லப்பட்டதை போல கண்டாங்க என்ற செய்தியை கூட இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹ் தாரீஹுல் இஸ்லாம் என்ற அவர்களுடைய நூலில் பதிவு செய்கிறார். அல்லாம அபு ஷாமா ரஹ்மத்துல்லாஹ் இந்த நெருப்பினுடைய வெளிச்சம், இதனுடைய ஒளி எவ்வளவு தூரத்திற்கு வீசியது என்பதை பற்றி குறிப்பிடும் பொழுதோ மதீனாவுடைய தென் பகுதி அல்லது வடக்கு பகுதியை நினைக்கின்றேன், மதீனாவுடைய தென் பகுதி அல்லது வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நானூற்றி சொச்சம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் தைமா என்று சொல்லப்படக்கூடிய ஊர். அந்த ஊருக்கு மனிதர்கள் இந்த நெருப்பினுடைய வெளிச்சத்தில் இரவு நேரத்தில் பயணத்தை மேற்கொண்டதை நான் கண்டேன் என்பதாக அல்லாமா அபு ஷாமா ரஹ்மத்துல்லாஹ் அழகாக இது சம்பந்தமாக அவர்களுடைய தைலு ரௌதத்தைன் என்ற அவர்களுடைய நூலில் தெளிவாக பதி குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு எங்களை இந்த இடத்துல ஒன்று சேர்த்தானோ அதே போன்றோ நாளை மறுமை நாளிலே ஹபீப் அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் உயர்ந்த அல் ஃபிர்தௌஸ் அல் அலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த சோனபதியிலே ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன் இன்ஷா அல்லாஹ்.